தேசிய தரவு பாதுகாப்பு சட்டம் மக்களுக்கானது, கோபிந்த் சிங் உத்தரவாதம். உள்ளூர் கலைஞர்களுக்கு உதவியமைக்காக ஏ.ஆர். ரஹ்மானை பாராட்டிய சிங்கப்பூர் அதிபர் தர்மன். தொடரும் வெப்பத்தினால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கோத்தா மடானி திட்டத்தின் பெயரை மாற்றுமாறு எதிர்க்கட்சி எம்பி கோரிக்கை. ஜொகூர் பாரு பொழுதுபோக்கு நடவடிக்கையில் அதிரடி சோதனை, இருநூற்று முப்பத்தாறு நபர்கள் கைது. நடப்பு நிர்வாகத்தின் ஸ்லோகங்களை அரசாங்க மேம்பாட்டு திட்டங்களுக்கு பெயராக வைக்கும் நடைமுறையை நிறுத்துமாறு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கோரிக்கை விடுத்துள்ளார். ஒருவேளை அரசாங்கம் மாறினால் இத்திட்டங்களால் மக்கள் பணத்திற்குத்தான் விரயம் என பெரிக்காத்தா நேஷனலை சேர்ந்த தாசிகுலுகோர் நாடாளுமன்ற உறுப்பினர் வான் சைஃபுல் வான்ஜான் கூறினார். புத்ராஜெயாவில் நூற்றி இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் கோத்தா மடானி மேம்பாட்டு திட்டத்தை கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தபா நேற்று அறிவித்தது குறித்து அவர் கருத்துரைத்தார். முப்பதாயிரம் பேருக்கான பத்தாயிரம் குடியிருப்பு வீடுகளை உள்ளடக்கிய அத்திட்டத்தின் பூமி பூஜை வரும் ஜூன் இருபத்தாறாம் தேதி நடைபெறவிருக்கிறது. அரசாங்கங்கள் மாறும்போது கண்டிப்பாக அந்த ஸ்லோக முத்திரைகளும் மாறும். இதனால் பணவிரயம் ஏற்படும். ஆகவே அரசாங்கங்கள் மாறினாலும் நீடித்து நிலைத்திருக்கும் வகையிலான பெயர்களை முன்வைப்பதே சிறந்ததாக இருக்கும் என வான் சைஃபுல் கூறினார். எனவே கோத்தா மடானி திட்டத்தின் பெயரை மாற்றுமாறு அவர் அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டார். இதற்கு முந்தைய அரசாங்கங்களும் ஸ்லோகங்களை பயன்படுத்தி வருகின்றன. டத்தோஸ்ரீ நஜீப் ரசா ஆட்சியில் சத்து மலேசியா, தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் ஆட்சியில் பரிவுமிக்க அரசாங்கம் கிராஜான் பிரிஹாத்தின், டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி ஆட்சியில் குல்வார்கா மலேசியா ஆகியவை குறிப்பிடத்தக்க ஸ்லோகங்களாகும். இலக்கவியல் தரவு பகிர்வுக்கான கொள்கை விரைவில் வெளியிடப்படும் என இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ தெரிவித்துள்ளார். சட்டம் எட்நூற்று அறுபத்து நான்கு எனப்படும் ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தரவு பகிர்வு சட்டம் ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி அதிகாரப்பூர்வமாக நடைமுறைக்கு வந்ததை அடுத்து இந்த கொள்கை வெளியிடப்படுகிறது. தனிமனித தரவு என்பது ரகசியமாகவும் முறையாகவும் பாதுகாக்கப்பட வேண்டியது. இதனை கருத்தில் கொண்டு மக்களின் தரவுகளை நிர்வகிக்க தேசிய தரவு பகிர்வு ஆணையக்குழு அமைக்கப்பட்டது. தனது தலைமையில் இயங்கும் இந்த குழுவில் நாட்டிலுள்ள முக்கிய அமைச்சுகளில் இருக்கும் உயர் அதிகாரிகள் இடம்பெற்றுள்ளனர். ஆக அந்தந்த அமைச்சுகளின் தரவுகள் முறையாகவும் துல்லியமாகவும் இலகுவாகவும் கையாளப்பட இந்த தேசிய தரவு பகிர்வு ஆணையக்குழு வழிகாட்டும் என கோபிந்த் சிங் கூறினார். அதிகாரப்பூர்வ தரவுகளை இலக்கவியல் மாக்குவதன் வழி ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தரவு பகிர்வு மற்றும் பகுப்பாய்வுகளை சுலபமாகவும் துல்லியமாகவும் மேற்கொள்ளலாம். இதன் வழி அரசாங்க சேவை தரத்தை மேம்படுத்தலாம் என்றார் அவர்.
ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தேசிய தரவு பகிர்வு ஆணையக் கூட்டத்தின் தொடக்க உரையில் அமைச்சர் இவ்வாறு கூறினார். இலக்கவியல் அமைச்சின் தலைமை செயலாளர் ஃபாபியான் பீகார், தேசிய தரவு பகிர்வு ஆணையத்தின் தலைவர் டி எஸ் நிக் சல்ஃபியா பின்தி நிக்மாட் உள்ளிட்டோர் அதில் கலந்து கொண்டனர்.
பிரம்மாண்ட அரங்கம், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ நான்கிலிருந்து எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத big sale, big discount.
மலேசியாவின் பல மாவட்டங்களை அண்மையில் பாதித்த கடுமையான வெப்பம் தென்மேற்கு பருவமழையால் ஏற்படுகிறது. இது பொதுவாக நாடு முழுவதும் குறைந்த மழைப்பொழிவை தருகிறது மற்றும் வறண்ட காலங்களில் அதிக வெப்பநிலைக்கு வழிவகுப்பதால் பொதுமக்கள் வெப்பநிலையின் காரணமாக கவனமுடன் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். இந்த நிலைமை பொது சுகாதார நிபுணர்கள் மற்றும் குடியிருப்பாளர்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. வெப்ப பக்கவாதம் குறிப்பாக முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் உடல் பருமன் உள்ளவர்களுக்கு ஆபத்தானது என்று மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஷரீஃபா இசாட்வான் புத்தே எச்சரித்தார். இதனிடையே செப்டம்பர் மாதம் வரை வெப்பநிலை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என மலேசிய வானிலை ஆய்வுத்துறை மெட் மலேசியா இயக்குநர் டாக்டர் மொஹமட் இஷா மொஹமட் அனீப் தெரிவித்தார். திறந்தவெளி எரிப்பும் தவிர்க்கப்பட வேண்டும், ஏனெனில் இது புகை மூட்டம் மற்றும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டிற்கு பங்களிக்கும். இருப்பினும் அவ்வப்போது இடியுடன் கூடிய மழை மற்றும் பலத்த மழை பெய்யக்கூடும். குறிப்பாக மேற்கு தீபகற்பம், வடக்கு சரவா மற்றும் மேற்கு சபாவில் காலை வேளைகளிலும் உள்நாட்டு பகுதிகளில் மாலை அல்லது இரவில் பெய்யக்கூடும் என்று அவர் கூறினார்.
Colours of இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival பதினொன்றிலிருந்து பதினைந்து ஜூன் வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் நூறுக்கும் அதிகமான பூத்கள், எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.
ஜொகூர் பாருவில் ஸ்தூலாங் லாவோட்டில் உள்ள ஒரு பொழுதுபோக்கு மையத்தில் நடத்தப்பட்ட சோதனையின் போது மலேசிய குடிநுழைவுத்துறை அதிகாரிகளால் பிடிபடாமல் இருக்க வெளிநாட்டு பிரஜைகள் தப்பியோடினர். எனினும் உளவுத்துறை மேற்கொண்ட நடவடிக்கையின் விளைவாக பெரிய சோதனையில் மொத்தம் இருநூற்று முப்பத்தாறு நபர்கள் வெற்றிகரமாக கைது செய்யப்பட்டனர். இரவு மணி பதினொன்று ஐம்பதுக்கு தொடங்கி அதிகாலை மணி இரண்டு பதினைந்து வரை நடைபெற்ற அந்த சோதனை நடவடிக்கையில் குடிநுழைவுத்துறையின் அமலாக்க பிரிவு, சுல்தான் அபுபக்கர் வளாகம் மற்றும் சுல்தான் இஸ்கண்டார் கட்டிடத்தை சேர்ந்த மொத்தம் நூற்று பதினைந்து அமலாக்க அதிகாரிகள் ஈடுபட்டதாக குடிநுழைவுத்துறை துணை தலைமை இயக்குநர் ஜஃப்ரி எம்போதாஹா கூறினார். சிலர் தப்பிக்க முயன்றனர். ஆனால் எங்கள் அதிகாரிகள் இதுபோன்ற சூழ்நிலைகளுக்கு பழகிவிட்டனர். மேலும் அவர்கள் சரிபார்க்கப்பட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதை உறுதி செய்ய நாங்கள் சூழ்நிலையை சமாளிக்க முடிந்தது என அவர் கூறினார். பயண ஆவணங்கள் இல்லாமல் இருந்தது, அனுமதிக்கப்பட்ட கால அவகாசத்தை விட மலேசியாவில் கூடுதல் நாட்கள் தங்கியிருந்தது உட்பட குடிநுழைவு சட்ட விதிகளை மீறியதன் தொடர்பில் அனைத்து வெளிநாட்டினரும் தடுத்து வைக்கப்பட்டனர். இந்த நடவடிக்கையில் உள்நாட்டை சேர்ந்த நூற்று தொன்னூற்று ஆறு பேர், இருநூற்று எழுபத்தேழு வெளிநாட்டினர் உட்பட மொத்தம் நானூற்று எழுபத்து மூன்று நபர்கள் சோதனை செய்யப்பட்டனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சிங்கப்பூர் கலைஞர்களுடன் பணியாற்றியமைக்காக ஆஸ்கார் நாயகன் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானை அக்குடியரசின் அதிபர் தர்மன் சண்முகரத்னம் பாராட்டியுள்ளார். ரஹ்மானை நேரில் சந்தித்த புகைப்படங்களை தனது Facebook பக்கத்திலும் தர்மன் பகிர்ந்துள்ளார். சிங்கை கலைஞர்களுக்கும் வாய்ப்பளித்து அவர்களின் திறமைகளை ரஹ்மான் அங்கீகரித்துள்ளார். ரேப் இசை பாடகர் இணையான லேடி கேஷ் கிரீசி, பாடகரும் இசை கலைஞருமான ஷபீர், ரேப் பாடகர் யுங் ராஜா போன்றோருக்கு ரஹ்மான் அரிய வாய்ப்பளித்துள்ளதை அதிபர் தர்மன் சுட்டிக்காட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் இந்தியாவுக்கு வெளியே ரஹ்மான் பயணித்த முதல் நாடு சிங்கப்பூர் என்றும் உள்ளூர் கடைகளில் இருந்து அவர் இசைக்கருவிகளை வாங்கி சென்றார் என்பதையும் தர்மன் நினைவு கூர்ந்தார். தானே எழுதி இயக்கி இணைந்து தயாரித்துள்ள லீ மஸ் எனும் மெய்நிகர் விர்ச்சுவல் ரியாலிட்டி படத்தின் பிரீமியர் காட்சிக்காக ரஹ்மான் அண்மையில் சிங்கப்பூர் சென்றிருந்தார். அப்படம் ஆகஸ்ட் பன்னிரண்டு வரை கோல்டன் வில்லேஜ் சன்டெக் சிட்டியில் திரையிடப்படுகிறது. ஜிம்பாப்வேவில் யானைகளின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் டசன் கணக்கான யானைகளை கொன்று அதன் இறைச்சியை மக்களுக்கு விநியோகிக்கப்படும் என்று அந்நாட்டின் வனவிலங்கு ஆணையம் இன்று தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்க வட்டாரத்தில் போட்ஸ்வானாவிற்கு பிறகு உலகின் இரண்டாவது பெரிய யானை எண்ணிக்கையை கொண்ட நாடாக ஜிம்பாப்வே விளங்குகிறது.
நாட்டில் தென்கிழக்கில் உள்ள ஒரு பரந்த தனியார் விளையாட்டு காப்பகத்தில் தொடக்க கட்டமாக ஐம்பது யானைகளை கொல்லப்படுவதை இலக்காக கொண்டிருக்கும் என்று ஜிம்பாப்வே பூங்காக்கள் மற்றும் வனவிலங்கு ஆணையமான ஜிம்பாக்ஸ் வெளியிட்ட அறிக்கையில் கூறியது. எனினும் மொத்தம் எத்தனை யானைகள் கொல்லப்படும் என்ற விவரம் வெளியிடப்படவில்லை. யானை இறைச்சி உள்ளூர் சமூகங்களுக்கு விநியோகிக்கப்படும் என்பதோடு அவற்றின் தந்தங்கள் அரசு சொத்தாக இருக்கும். அவை பாதுகாப்பிற்காக ஜிம்பாக்ஸிடம் ஒப்படைக்கப்படும் என்று அது கூறப்பட்டது. யானை தந்தங்கள் வர்த்தகத்திற்கு உலகளாவிய தடை விதிக்கப்பட்டுள்ளதால் ஜிம்பாப்வே தனது தந்தங்களின் கையிருப்பை விற்க முடியவில்லை. தலைநகர் அரேரேயில் இருநூற்று முப்பது கிலோவிற்கும் அதிகமான தந்தங்களுடன் நான்கு பேர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து தந்தங்களை வாங்குபவர்களை தேடும் நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.